Hello everyone, gripe water கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸில் கிரைப் வாட்டர் பொறுத்தவரை தில் ஆயில், ஜீரகம், அப்புறம் சோடியம் பென்சோயேட் அந்த மாதிரி ஒரு சில கண்டென்ட்டோட கொடுத்துட்ருக்குறாங்க. இந்தியாவை பொறுத்தவரை இது கூட பட்டை அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ் அண்ட் ஹெர்ப்ஸோட சேர்த்து கொடுத்துட்ருக்குறாங்க. பழைய ஃபார்முலாவில் கொஞ்சம் ஆல்கஹால் இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி தான் இந்தியா ஃபுல்லாகவே கிரைப் வாட்டரை வந்து பேன் பண்ணாங்க. முன்னாடி காலத்தில் இந்த அந்த ஆல்கஹால் இருந்தனால குழந்தைங்க என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை எடுத்துட்டு மயக்கத்தில் அப்படியே தூங்கிடுவாங்க. நம்ம மக்கள் அதை வந்து ரொம்ப நல்ல மருந்து, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடுதுன்னு நினச்சி தான் இது முன்னாடி இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இப்போ சில க நாட்களாக அதில் இருக்கிற அந்த ஆல்கஹால் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த புது ஃபார்முலா கொடுத்த பேபிகளுக்கும் கிரைப் வாட்டர் கொடுக்காத பேபியும் கம்பேர் பண்ணி பண்ண ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ கிரைப் வாட்டர் கொடுக்கறதுனால பெரிய யூஸ் எதுவுமே இல்லை. ஸோ இதை அவாய்ட் பண்ணிடுறது பெட்டர்.